அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம நம்ம பார்க்குறோம், நிறைய பேரண்ட்ஸும் பாட்டி தாத்தாக்களும் தன்னோட குழந்தைகள் வந்து நல்லா வீட்டில் படிக்கிறாங்க, ஆனால் ஸ்கூலுக்கு போனால் பயப்படுறாங்க, எக்ஸாம் வந்தால் பயம் வந்துடுது, எக்ஸாமுக்கு ஃபீவரே கூட வருது அப்படின்னு தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இங்கே நல்லா ஸ்கோர் பண்ணுறாங்க, எக்ஸாமில் மார்க் ஸ்கோர் பண்ணுறதில்ல, பயப்படுறாங்க, ஞாபகம் மறதி அப்படின்னு. அது படிக்கிற எல்லா ஏஜ் குரூப்புக்கும் இந்த காம்ப்ளிகேஷன் இருக்குது. அதைத்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்போது அது சின்ன குழந்தைக்கு பயம் இருக்கலாம், பெரிய குழந்தைக்கு பயம் தேவையில்லை. இப்போ காலேஜில் படிக்கிற குழந்தைக்கு பயம் இருக்காது, ஆனால் ஞாபகம் மறதி வருது. இதுக்கு நம்ம என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்டு நம்ம கொடுக்குறோம், என்ன செய்யணும், வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இன்னைக்கு பேசலாம்.
கண்டிப்பாங்க. பொதுவா வந்து பாருங்க, இந்த ஞாபக சக்தி குறைவு இது வந்து பல விதத்துல மேடம் சொன்ன மாதிரி பல விதத்துல நம்ம எடுத்துக்கலாம். இன் ஜென்ரல் வந்து பாருங்க, பிள்ளைங்களுக்கு நல்லா வீட்டுல விழுந்து விழுந்து படிப்பாங்க, எக்ஸாமினேஷன் ஹால் போன உடனே மறந்துருவாங்க. இது ஒண்ணு இருக்கு. இதை வந்து எக்ஸாமினேஷன் ஃபங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் உண்டு. அதாவது காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க கூட வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபங்க்னால எக்ஸாம் போகாம கிளாஸ் காலேஜை கட் பண்ணிடுவாங்க. எக்ஸாம் ஹாலே கட் பண்ணிட்டு நேரா போயிட்டு எங்கன்னா ஒரு லைப்ரரி ஹால்ல இல்ல எங்கன்னா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்லயே வந்து கதவு தாப்பால் போட்டுட்டு உட்கார்ந்து இருந்த பிள்ளைங்களை கூட நாங்க பார்த்திருப்போம். இது ஃபங்க். இது வந்து பாருங்க ஒரு விதமான ஒரு சைக்காட்ரிக் இல்னஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு கவுன்சிலிங்கும் வேணும். கூட பிள்ளைங்களுக்கு வந்து பாருங்க நல்ல கவுன்சிலிங்கோட படிக்கிற ஹேபிட் அப்படின்றத நம்ம நெறிமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாவே மறதி அப்படின்னாலேங்க நிறைய காரணம் இருக்கு. அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுல போதுமான நியூட்ரிஷன் இல்லாம இருக்கிறது, நியூட்ரிஷனல் இம்பேலன்ஸ் ஒரு காரணம். முக்கியமா கோலின் சத்து குறைபாடு அப்படின்றது ஒரு காரணமா சொல்றாங்க. அதே மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ஸ் போதுமான அளவு இல்லை, இது ஒரு காரணம். இன்னொன்னு பிள்ளைங்க படிக்கிற ஹேபிட் வந்து தப்பா படிக்கிறாங்க. பொதுவா பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஹேபிட் ஆஃப் டுவெண்ட்டி ஒன் அப்படிம்பாங்க. யார் ஒருத்தர் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து பழகுனாங்களோ அது அவங்க வாழ்க்கையோடவே ஊன்றி போயிடும் அப்படிம்பாங்க. அப்ப படிக்கிறது அப்படின்றது மேலோட்டமா படிச்சுட்டு போ படிச்சுட்டே போறது அப்படின்றது ஒரு தப்பு. அர்த்தமே புரியாம படிக்கிறது அப்படின்றது ஒரு தப்பு. எந்த படிப்பு நம்ம படிக்கிறோம் அப்படின்னாலும் அதை கஷ்டப்பட்டு படிக்கிறதை விட இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு படிச்சா அது வந்து மறதி அப்படின்றது வராது. அதுக்கும் மேல நம்ம சாப்பிடுற சாப்பாடு ஒரு மெயின் ரீசன். ஒரு சிலருக்கு வந்து பாருங்க நியூரஸ்தினியா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் ஒரு காரணம் இந்த மறதிக்கு. மேல என்னென்ன இந்த மாதிரி மறதி இருக்க பிள்ளைங்களுக்கு பண்ணலாம், பெரியவங்களுக்கு பண்ணலாம் அப்படின்றத மேடம் கண்டினியூ பண்ணுவாங்க, கேளு.
இப்போ ஞாபகம் மறதி இது எந்த ஏஜ் குரூப்பில் படிக்கிற குழந்தைகளுக்கு இருந்தாலும் அவங்க ஃபஸ்ட்டு வர சொல்கிறோம்.
ம்.
வந்த உடனே அவங்களுக்கு நம்ம சில பயிற்சிகளுக்கு சொல்லித்தரோம். முக்கியமாக ஒரு மூணு பயிற்சி நம்ம சொல்லித்தரோம். அதை செய்ய வைக்கிறோம், இங்கேயே அவங்கள செய்ய வைக்கிறோம். ஃபஸ்ட்டு அவங்கள என்கரேஜ் பண்ணணும், தூக்கி வச்சு பேசணும். நீ ரொம்ப நல்ல பையன், நீ ரொம்ப நல்ல பொண்ணு, சூப்பராக படிக்கிற, நீ குட் கேர்ள், நீ குட் பாய், உனக்கு எல்லாமே இருக்குது.
ம்.
ஃபஸ்ட்டு என்கரேஜ் பண்ணணும், உன்னால் முடியும் அப்படின்ட்டு எடுத்தோடனே படிப்பு சம்மந்தம் அவங்ககிட்ட பேசவே கூடாது.
பேசவே கூடாது.
உன் பேர் என்ன, உனக்கு என்ன கலர் பிடிக்கும், உனக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா, அப்புறம் எந்த ஸ்கூலில் படிக்கிற, அப்படி ஜென்ரல் டாபிக் போயிட்டு என்ன ஃப்ரூட்ஸு, என்ன வெஜிடபிள்ஸு, எந்த ஊருக்கு போக பிடிக்கும், இல்லை எங்கேயோ போகணும், உனக்கு எல்லா விருப்பம் என்ன, அப்படி போயிட்டு அப்புறம் சப்ஜெக்டுக்கு வரணும்.
ம்.
இதுதான் அவங்களுக்கு சைக்கலாஜிக்கலாக நம்ம இழுக்கிறது. அப்புறம் அந்த பயிற்சிகளை சொல்லும்போது, வாக்கண்ணா நீ இதை செய், நான் சொல்கிறேன், நானும் நீயும் செய்யலாம் அப்படின்னு உட்காந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது அழகாக பண்ணதுக்கு.
ம்.
இது ஒன் மந்த் ஃபாலோ பண்ணும்போதே அவங்களோட லைஃப் ஸ்டைல் மாறும். இப்போ உதாரணத்துக்கு காலையில் எழுந்திருப்பா அப்படின்னா, மம்மி நான் டென் மினிட்ஸ் கழிச்சு எழுறேன், ஹாஃப் அன் ஹவர், நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகல அப்படின்லாம் சொல்லுங்க.
அவாய்ட் பண்ணுவாங்க.
அந்த பிடிவாதம் முதல்ல மாறும்.
ம்.
அப்புறம் நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்கள தூண்டுதல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்களே, அதெல்லாம் பண்ணவே வேண்டாம். அந்த ப்ராக்டிஸ் பண்ண பண்ண கூட நம்ம ட்ரீட்மெண்ட், மெடிசன்ஸ், டயட் இதெல்லாம் ஃபாலோ பண்ண பண்ண ஒன் மந்த்லேயே அந்த குழந்தைகிட்ட மாற்றம் ஏற்படும்.
ம்.
அவரே எழுந்துப்பார், அவரே படிக்கிறேன் பாரு, அவரே குளிக்கிறேன் பாரு, அவரே சாப்பிட்றேன் பாரு, எல்லாமே அப்படி வரும். இது ஒரு சில மாதங்கள் தொடர்ந்து கொடுக்கும்போது அதுக்குண்டான லேகியம் இருக்குது, அதுக்குண்டான கிரானியூல்ஸ் இருக்குது, அதுக்குண்டான மெடிசன்ஸ் இருக்குது, டயட் இருக்குது. சின்ன பயிற்சி தான், ஒரு மூணு பயிற்சி. அதை நம்ம சொல்லித்தரும்போது செய்த குழந்தைகள்லாம் இன்னைக்கு அந்த பேரண்ட்ஸும் சரி, அந்த தாத்தா பாட்டியும் சரி, அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. நல்ல மார்க்கும் ஸ்கோர் பண்ணுறாங்க, நல்லா எழுத்துறாங்க. அந்த பயம் போயிடுச்சு. நம்ம கிளினிக் வரும்போதே ஃபஸ்ட்டு அழும், தயக்கமாக இருக்கும். நாளடைவில் பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக வந்து டேபிள் மேலே ஏறி உட்காந்து விளையாடுற அளவுக்கு அவங்க ஃப்ரீயாக பழகிடுறாங்க. இதுதான் முதல்ல அவங்களுக்கு தேவை. இந்த வகையில் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அவங்களுக்கு லைஃப் சக்ஸஸ் ஆகுது, நல்லா படிக்கிறாங்க. என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.